ஒன்று தாலந்தோ, ரெண்டு தாலந்தோ, ஐந்து தாலந்தோ உபயோகித்தோ, சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோ, அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? இந்த பாடல் எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆப்பிரிக்கால வந்துட்டு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். இன்னொரு ஊழியக்காரர் நைஜீரியால இருந்து இப்ப வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. மேபி இந்த இயர் எண்ட் டிசம்பருக்குள்ள அவர் இங்க வரலாம். சடனா அந்த ஊழியக்காரர் நான் வந்து ஸ்கர்ட்ல பாக்குறேன். எப்படி இந்த லேடிஸ் எல்லாம் மிட்டி போடுறாங்களோ அந்த மிட்டில பாத்துன்னு இருக்கிறேன். மேல வந்துட்டு ஒரு ஷர்ட் போட்டிருக்கிறாரு. தலை மட்டும் சிங்க தலையா இருக்கு. ஹல்லேலூயா. ஒரு பெரிய லேடிஸ் கூட்டம். அந்த லேடிஸ் கூட்டத்துல நான் என்ன கேக்குறேன்னா, பாரு இவர் தான் அப்போஸ்தலர் ஜோஷ்வா சல்மான் அப்படின்னு அந்த வார்த்தை வந்துட்டு நான் பாக்குறேன். ஏன் இவர் வந்துட்டு ஸ்கர்ட் போட்டிருக்கிறார், ஏன் வந்துட்டு இவர் இந்த மாதிரி லேடிஸ் போடுற அந்த ஷர்ட் போட்டிருக்கிறார், தலை மட்டும் அந்த அப்போஸ்தலர் ஜோஷ்வா சல்மான் கொஞ்சம் அவர் வழுக்கையா இருப்பாரு. ஆனா இங்க ஒரு பெரிய சிங்கத்தின் தலையை நான் பார்த்தேன். ஹல்லேலூயா. ஒரு பெரிய, அப்போ எனக்கு வந்த வார்த்தை, எந்த இடத்துல எந்த ரூபத்துல நீ போனாலும் அந்த இடத்துல கர்த்தரே கூட இருந்து செயல்படுகிற ஒரு தேவனா இருக்கிறார். சோ எந்த ஒரு சின்ன ஒரு இடம் நம்மளுக்கு கிடைச்சாலும், இல்ல பெரிய இடம் கிடைச்சாலும், 2 பேர் இருந்தாலும் 2000 பேர் இருந்தாலும், இந்த காரியத்தை செய்து நீ முன்ன நீ ஓடணும்னு அந்த வார்த்தை அந்த வந்ததுக்கோசரம் லைக் மறுபடியும் இந்த பாடல் அது கூடவே வந்துச்சுங்க. ஹல்லேலூயா. இந்த மறைக்கப்பட்ட அம்புகள் இன்னைக்கு இந்த மூன்றாவது வாரம், இது ஆக்சுவலா முதல் 2 வாரத்துல நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம பார்த்தோம். இந்த மூன்றாவது வாரத்துல இது நம்ம எப்படி நம்ம பார்க்க போறோம்னா, ஒரு இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு ரகசியத்தை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் பார்த்தேன். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் ஊழியத்தாவது இல்ல விசுவாசத்தின் ஓட்டத்தாவது தொடங்குறது ரொம்ப ஈஸி. என்னங்க தொடங்குறது யார் எந்த வயசுல வேணாலும் தொடங்கிடலாம். சில பேர் 60 வயசுல தொடங்கலாம், சில பேர் 10 வயசுல 20 வயசுல எப்படி வேணாலும் தொடங்கலாம். ஹல்லேலூயா. ஆனா சில பேரு அந்த தொடங்கி அபிஷேகத்தை பெற்ற உடனே சிம்சோனை போல, பைபிள்ல சிம்சோனை நம்ம பார்க்கிறோம், தற்கொலை செய்ததை போல அபிஷேகம் பெற்ற ஒரு ஊழியக்கார். அபிஷேகம் அந்த மாதிரி என்னன்னா கேட்டுங்கெல்லாம் தூக்கிட்டு போயிடுறாரு. ஒரே ஒரு ஜா எலும்புல 1000 பேர் அடிச்சவரு. ஆனா தேவனுடைய அந்த பொறுமைக்கும் அந்த துன்பத்தின் அந்த ஓட்டத்துக்கும் ஒப்பு கொடுக்காத இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னா, ஆண்டவருடைய அந்த வல்லமை ஒரே ஒரு முறை கொடுங்க ஆண்டவர். எப்படி இன்னும் ஒரே ஒரு முறை ஆண்டவரே தோத்துட்டேன், ஆண்டவரே நான் தோத்துட்டேன், விழுந்துட்டேன், இப்ப வந்துட்டு ஒரு சர்க்கஸ்ல இருக்கிற மாதிரி நான் இருக்கிறேன், ஆனா ஒரே ஒரு முறை அந்த வல்லமையை கொடுங்க, சத்ருவை சாவடிக்கிறது தாண்டா நான் உன்னை அனுப்புனேன்னு ஆண்டவர் அனுப்புனாரு. ஆனா இந்த ஊழியக்கார் தன்னுடைய வாயிலேயே என்ன சொல்றாருன்னா, இந்த சத்ருகளோட கூட நானும் கூட ஹல்லேலூயா. அப்ப இந்த ஓட்டத்தை முடிச்ச மாதிரி இருக்கா? இது இல்ல. இந்த ஓட்டத்தை முடிச்ச மாதிரி இருக்கு. சரி, ஹல்லேலூயா. இன்னொரு ஊழியக்காரர் நம்ம பாக்குறோம். அவர் வந்துட்டு ஐயோ நான் யாருக்குமே நான் வந்துட்டு நான் அதுக்கு தகுதியே இல்லைன்னு ஒளிஞ்சுன்னு இருந்த மாதிரி இருந்தாரு. அந்த நபரை பார்த்து கர்த்தர் அதோ அதோ அங்க ஒளிஞ்சுன்னு பார், அவன் தான், அவனை தான் நான் தெரிஞ்சது. இந்த வெளியே வந்த உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா தேவனுடைய வார்த்தை வெளிப்படுது. நீ இந்த இடத்துக்கு போகும்போது ஒரு தீர்க்கதரிசியுடைய கூட்டத்தை பார்ப்ப. அந்த தீர்க்கதரிசியுடைய கூட்டத்துல இருக்கிற அதே ஆவியானவர் உன் மேல அமரும் போது நீ ஒரு புது மனிதனா நீ மாறுவ. ஹல்லேலூயா. அப்ப யாருடைய அபிஷேகம் பெற்றுக்கொண்டார் இவர் சவுல் ராஜா? தீர்க்கதரிசியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு, ஆனா தேவனுக்கு கீழ்ப்படியாம இருந்ததுனால, அந்த பொறுமை இல்லாததுனால என்ன பண்றாருன்னா, தான் செய்ய வேண்டிய அவ்வளவுதான் வேலை செய்திருக்கணும், வேற யாரும் செய்ய வேண்டிய வேலையில போய் இவர் கையிட்டாரு. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சு? ஆவியானவர் வெளியே போனாரு. இவருக்கு துக்கத்தை உண்டாக்கும்படி வேற ஒரு ஆவி வந்துட்டு இவரை வந்துட்டு இவரை கஷ்டம் கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த ஓட்டத்தை கூட எப்படி முடிச்சாருன்னா, ஹல்லேலூயா. இதுக்கு நடுவுல நம்ம இன்னொருத்தரை பார்க்கலாம். தாவீதை பத்தி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன். ஹல்லேலூயா. இவர் எப்படி இருந்தாருன்னா, முதல்ல ஏதோ காட்டுல வந்து, ஆனா அந்த வீட்டாளுங்களை இவர் வந்துட்டு கண்டுக்கல. ஏ நீ காட்டுக்கு போ, நீ வந்துட்டு பாக்குறதுக்கு நீ வீக்கா இருக்கிற, எப்படிங்கிற பாக்குறதுக்கு நீ சும்மா அழகா இருக்கிற, ஆனா வீக்கா இருக்கிற, நீ காட்டுலயே இரு. ஆனா யாரெல்லாம் வந்துட்டு யுத்தத்துக்காக ரெடியா இருந்தாங்களோ அவங்க வந்துட்டு தெரிந்து கொண்டா நீ தான் பயன்படுவ. ஆனா கோலியாத்துன்னு ஒன்ற டைம்ல வரும்போது இவங்க யாருமே பயன்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா இந்த தாவீது மேலயும் கர்த்தர் கொடுத்த அந்த ஒரு அபிஷேகமும் கர்த்தர் கொடுத்திருந்த ஒரு வாக்கு தத்தமும் இவர் மட்டும்தான் லாஸ்ட் வரைக்கும் ஆண்டவர் சொல்ற, ஓகே இப்ப நீ முடிச்சிருக்கிற, ஆனா இந்த தேவாலயத்தை ஏன் நீ கட்ட முடியலன்னா உன் கைகள் வந்துட்டு ரத்த கரையா இருக்கு, இது மட்டும் நான் வந்து உன் பையனுக்கு கொடுக்குறேன். ஆனா பைபிள்ல முழு பைபிள்ல எங்க தேடி பார்த்தாலும் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் அப்படின்னா இந்த தாவீது ஒருத்தரை பத்தி தான் சொல்லப்படும். ஹல்லேலூயா. இந்த தாவீதை பத்தி இன்னொரு காரியத்தை நம்ம என்ன பார்க்கிறோம்னா, கர்த்தர் சில பேருக்கு கிருபைகளை தர்றார், சில பேருக்கு இரக்கங்களை பாராட்டுறாரு. ஆனா தாவீதுக்கு மட்டும் என்ன சொல்றாருன்னா, அந்த நிச்சயமான கிருபைகளை நான் உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. எப்படியாப்பட்ட கிருபைன்னா நிச்சயமா. இந்த நிச்சயமான கிருபை எப்படின்னா, இது அசைக்கவே அசைக்கப்படாது. நீ தப்பு பண்ணா தண்டனை, தண்டனைனா டிசிப்ளின் இருக்கு. நீ தப்பு பண்ணாக்கா அதுக்கு நான் உன்னை வந்து எப்படி பிழியணுமோ அப்படி பிழிவேன். ஆனா இந்த நிச்சயமான கிருபை உன்னை விடாது.
இந்த நிச்சயமான கிருபையில இருந்து நீ தூரம் போக மாட்ட. ஹல்லேலூயா. மனிதன் வெளித்தோற்றத்தை பார்க்கிறான், ஆனா கர்த்தரோ உள்ளத்தை பார்க்கிறாரு. நம்ம ஈஸியா சொல்றோம். இப்ப வெளித்தோற்றத்தை பார்த்து இவன் நிச்சயமான ஒரு கரெக்டான ஊழியக்காரன், வெளித்தோற்றத்தை பார்த்து இவன் உண்மையான ஒரு தேவ மனுஷன், இவன் உண்மையான ஒரு விசுவாசி அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னும் கொஞ்சம் ஆழமா போகலாம். ஹல்லேலூயா. துன்பம், தாமதம், வல்லமை, இது மூணும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வச்சா அப்பா தெரிந்துக்கோ, என்ன வேணுமோ என்ன வேணுமோ நீ செலக்ட் பண்ண.
வல்லமையா முதல்ல செலக்ட் பண்ணுங்க.
என்னங்க என்ன என்ன செலக்ட் பண்றாங்களா?
வல்லமை தான்.
துன்பம் வேண்டாமா?
ரொம்ப செலக்ட் பண்ண மாட்டாங்க.
துன்பம், ஹல்லேலூயா. துன்பமும் வேண்டாம், தாமதமும் வேண்டாம். ஆண்டவரே வல்லமை, வல்லமை ஆவியானவர் கரெக்ட் தான். இருங்க இருங்க, சீக்கிரம் கை தடவை. துன்பம், பொறுமை, துன்பம், தாமதம், வல்லமை அப்படின்னு முன்னாடி வச்சேன் அப்படிங்க தெரியுது. ஆண்டவர் வல்லமை கூட ஆண்டவர் நான் செய்து முடிச்சு நான் காட்டுறேன் ஆண்டவர். ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிற ஒரு பெரிய காரியம் அந்த, அது இது வரைக்கும் நான் எவ்வளவு முறை நான் படிச்சேன் நானு, ஆனா இந்த ரகசியம் எனக்கு புரியல. ஹல்லேலூயா. கலாத்தியர்ல 6வது அதிகாரம் 17வது வசனம். முதல்ல இந்த ஒரு வசனத்துல நம்ம கொஞ்சம் நம்ம டச் பண்ணி நம்ம உள்ள போலாம்.
ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாகாதிருப்பானாக. கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சு அடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இத நம்ம சும்மா ஜெனரலா நம்ம படிச்சு படிச்சு நம்ம போயிட்டு இருப்போம். ஒரு ஓட்டத்தை முடிக்கிற நிலைமையில வந்திருக்கிற ஒரு ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தை, இயேசுவின் அச்சு அடையாளங்களை என் சரீரத்தில் நான், எங்க சரீரத்தில் நானு.
தரித்துக் கொண்டிருக்கிறேன்.
செருபாபேலுக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை ஒரு முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்ப அதுக்கே நம்ம ஆமென்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். எனதுங்க வெறும் ஒரு முத்திரை மோதிரம் தான் செருபாபேல். கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, டேய் நானே உன்னை ஒரு முத்திரை மோதிரமா நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா நீ எங்கெல்லாம் போய் நீ என்னெல்லாம் செய்றியோ அதெல்லாம் என்னுடைய அதிகாரம் செயல்படும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆனா இங்க அதை விட பல மடங்கு அதிகமான ஒரு ரகசியங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல செருபாபேலுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, நான் உன்னை ஒரு முத்திரை மோதிரமா நான் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இயேசுடைய முத்திரையா நீ தாண்டா இருக்கிற. இயேசுடைய முத்திரை அப்படின்னா இது ஒரு அதிகாரம் மட்டும் கிடையாது. நீ வந்துட்டு நான் உன்னை இப்படி யூஸ் பண்றேன் அப்படி மட்டும் கிடையாது. நீயே என்னுடைய முத்திரையா இருக்க. நீயே என்னுடைய, உன்னை பார்த்தா, ஓ உன்னை பார்த்தா இவன் தான் நான் ஊழியக்காரன், உன்னை பார்த்தா ஓ இயேசுடைய ஊழியக்காரன் இவன் தான், ஓ இயேசுக்காக நிக்கிறவன் இவன் தான். ஓட்டத்தை முடிக்கிற மாதிரி இருக்கிற இன்னொரு ஊழியக்காரர் இதை பத்தி சொல்றதை நம்ம பார்க்கலாம். அல்லேலூயா. வெளிப்படுத்தல 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்க்கலாம்.
இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கு அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்களுடன் பங்காளிகளுமாய் இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தை நிமித்தம் இயேசு கிறிஸ்து பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு எனும் தீவில் இருந்தேன்.
ஹல்லேலூயா. இங்க தேவனுடைய ராஜ்யம் இருக்கு. ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய இயேசுடைய ராஜ்யத்துக்கு அதுல நான் என்டர் ஆகணும்னா ரெண்டு காரியங்கள் எனக்குள்ள இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவம், பாதைகளும், எப்படி ஹிம்சே, ஹிம்சே தாழ்மை, இது ரெண்டும் என் கிட்ட இல்லைன்னா தேவனுடைய ராஜ்யத்துல இருக்கிற அந்த பொக்கிஷங்களை நான் தூரத்துல இருந்தா பார்க்க முடியுமே தவிர அதுல இருக்கிற அந்த ரகசியமான காரியங்களை என்னால டச் பண்ணவே முடியாது.
ஆமென். ಹಿಂಸೆಯಲ್ಲಿಯೂ ತಾಳ್ಮೆಯಲ್ಲಿಯೂ.
அந்த ராஜ்யத்தை பத்தி இருக்கிற அந்த ரகசியத்துல நம்ம டச் பண்ணலாம், சும்மா டச் பண்றாங்க. ஒரு மனுஷன் சாகாத இருக்கணும்னா என்னங்க வேணும்? Hallelujah. Good, very good, very good, very good. Hallelujah. நித்திய ஜீவன் என்ன?
Eternal.
எப்பங்க கிடைக்கும்?
நித்திய ஜீவன்னா கடவுள் மாதிரி, கடவுள் கூடயே வாழணும்.
Very good, very good, very good. Hallelujah, hallelujah. அவரு ஈஸியா மாமூலா இருக்கிற ஒரு வேர்ட்ஸ்ல சொன்னாரு, ஆனா ஒரு ரகசியத்தை ஈஸியா சொல்லிட்டார்.
அது ஆமென்.
ஹல்லேலூயா. அப்படின்னா அது எப்பங்க கிடைக்கும்? ஹல்லேலூயா. ஓகே, அது சும்மா டச் பண்ணிட்டு போயிடுறேன் நானு. நித்திய ஜீவன் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ செத்துட்ட உடனே, எங்க செத்துட்ட உடனே நான் கர்த்தர்கிட்ட போகும்போது அந்த நித்திய ஜீவன் அவரோட கூட நான் அந்த அவர் எனக்காக வீடுங்க கட்டி வச்சுக்கிறாரு, எப்படி நான் அவரோட கூடவே நான் இருந்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா நான் பாடிட்டு இருப்பேன், இதுதான் நித்திய ஜீவன் நினைக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனா பைபிள்ல நம்ம பார்க்கும்போது இந்த ரகசியங்களை பத்தி நான் சும்மா டச் பண்ணிட்டு போறேன். வீட்டுல போய் நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் மந்த் அதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போகலாம். அப்போஸ்தலர் 5:20 என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, நீ போய் இந்த ஜீவ வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லு. ஹல்லேலூயா. அந்த இடத்துலயே அந்த வசனத்திலேயே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரே ஒரு வேர்டு என்னங்க? ஜீவன். ஹல்லேலூயா. அந்த ஜீவன் இருக்கல அப்படின்னா நீ போய் இந்த வார்த்தைகளை ஜனங்களுக்கு போதி அப்படின்னு இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா. இதே வசனத்தை 1 யோவான் 1ஆம் அதிகாரத்திலையும் அந்த முதலாம் வசனம் 2ஆம் வசனத்துல கொஞ்சம் நம்ம டச் பண்ணிட்டு போனோம்னா அங்க என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, ஆதியில இருந்த அந்த ஜீவ வார்த்தை அப்படின்னு முதல் வசனத்துல இருந்தாலும் ரெண்டாவது வசனத்துல அது கிளியரா ஒரு காரியத்தை அங்க
ஜீவன். அந்த
அந்த ஹல்லேலூயா, நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். ஜீவ வார்த்தையை போய் நீ பிரசங்கின்னு எழுது. ஜீவ வார்த்தையை போய் பிரசங்கி. யோவான் 1ஆம் அதிகாரத்துல என்ன இருக்குன்னா, அது ஆதியிலேயே இருந்த அந்த ஜீவ வார்த்தை இப்போ வெளிப்பட்டது. ஆனா இந்த ரெண்டாவது வசனத்துல அவ்வளவு கிளியரா அந்த ஜீவன், இப்ப ஜீவ வார்த்தை கிடையாது. ஹல்லேலூயா. இப்ப ஜீவ வார்த்தை, அந்த ஜீவன் இப்போ வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. நம்ம அங்க பார்த்த இயேசுவின் நிமித்தமா வருகிற உபதிரவம், தேவனுடைய ராஜ்யம், அவருடைய பொறுமை நம்ம பார்த்தோம். இந்த தேவனுடைய ராஜ்யத்துல நிறைய காரியங்கள் இருக்கு. அது ஒண்ணு நம்ம டச் பண்ணா ஒரு நாளாயிடும். தேவனுடைய வழிகள், இஸ்ராயல் ஜனங்களுக்கு தேவனுடைய காரியங்களை வெளிப்படுத்தின தேவன் மோசேக்கு மட்டும் தேவனுடைய வழிகளை வெளிப்படுத்தினார். இன்னொன்னு தேவனுடைய நீதி, ஜனங்க பாக்குற மாதிரி கிடையாது. கர்த்தர் சொன்னா, ஏ இவன் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், அதுதான் உண்மை. ஹல்லேலூயா. தேவனுடைய நீதி. இரண்டாவது அதாயிட்டு நம்ம பார்க்கணும் தேவனுடைய வல்லமை. நம்ம மேக்சிமம் நம்ம கேட்கிறோம், நம்ம காரியம் எல்லாம் தேவனுடைய வல்லமை. ஆண்டவரே தேவனுடைய வல்லமை. இதுல இந்த வல்லமையை விட ஒரு பெரிய காரியம் என்னன்னா தேவனுடைய ஞானம். ஹல்லேலூயா. ஞானமே, wisdom is the principal thing, therefore get wisdom. எல்லாத்த விட மிக சின்ன, ஆனா இது எல்லாத்த விட இது எல்லாமே ஒரு பேக்கேஜுங்க. அந்த பேக்கேஜ்லயே மேல என்ன இருக்குன்னா தேவனுடைய ஜீவன். ஹல்லேலூயா. தேவனுடைய, நீங்க எல்லாருமே நம்ம போன் வச்சிருக்கிறோம், போன் வாங்கியிருக்கிறோம். கேலண்டருக்காக வாங்குனீங்களா பாஸ்டர் போன்? அலாரம் வைக்கிறதுக்காக போன் வாங்குனீங்களா சிஸ்டர்? ஹல்லேலூயா. இந்த போனை வந்து இந்த மேப் பாக்குறதுக்காக வாங்கியிருக்கிறீங்களா? எதுக்குங்க வாங்குனீங்க? ஹல்லேலூயா. அப்போ நம்ம மெயின் வாங்குன போன் என்னன்னா இத கம்யூனிகேஷனுக்காக. ஆனா இதெல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த போன்லயே பேக்கேஜ்ல வருது. ஹல்லேலூயா. அதே மாதிரி ஹீலிங், சௌக்கியம் அளிக்கிறதும், விடுதலையும், இல்ல இந்த பற்றாக்குறையும், இதுல இருந்தெல்லாம் வெளியே வர்றதெல்லாம் அந்த பேக்கேஜ்ல ஆல்ரெடி இருக்கு. ஆனா மெயினா என்னன்னா தேவனுடைய ஜீவன் எனக்குள்ள இருக்குதுன்னு யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை வேற மாதிரி ஆயிடும். ஆனா இது நம்ம இன்னைக்கு டச் பண்றதை விட இது நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம கொஞ்சம் ஆழமா டச் பண்ணலாம். ஹல்லேலூயா.
சாரி, இதை நெக்ஸ்ட் டைம் டச் பண்ணு. இப்போ இந்த உபத்திரவம் அப்படின்னு சொல்லும் போது அது வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஆக்சுவலா அவர் நல்ல ஒரு காரியத்தை சொன்னார், கோபம். அல்லேலூயா. ஆனா இப்ப நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க கோவப்பட்டாலும் இனிமே எப்படி ஆயிடுவீங்க? ஐயோ இது இருக்குதா ஆண்டவரே, அப்ப எனக்கு இந்த கோவம் வேண்டாம் ஆயிடுவீங்க. பைபிள்லயே ஒரே ஒரு முறை மட்டும், முழு பைபிள்ல எங்க நீங்க தேடி பார்த்தாலும் ஸ்பிரிட் ஆஃப் க்ளோரி அப்படின்னு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. மகிமையின் ஆவி அப்படின்னு ஒரே ஒரு இடத்துல, ஸ்பிரிட் ஆஃப் க்ளோரி ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த ஸ்பிரிட் ஆஃப் க்ளோரி எப்ப வந்து தங்கும் தெரியுமா?
நாம் வேதம் துன்பப்படும் போது,
நம்ம துன்பப்படும் போது இல்ல, அது ஒரு இல்ல ஒரு அது ஒரு பகுதி கரெக்டுங்க.
அதை அனுபவிக்கும் போது,
எதனால துன்பப்படும் போது?
கிறிஸ்துவ நிமித்தம்.
கிறிஸ்துவின் நிமித்தம். அது ஒன்னே ஒன்று பார்த்துடலாம், அது ஒன்னே ஒன்று டச் பண்ணிட்டு நம்ம முன்ன போடலாம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14 நினைக்கிறேன், சீக்கிரமா பார்க்கலாம். ஆ
நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள்.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார்.
ஆ
அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
ஆ ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பைபிள்ல நம்ம எங்க தேடி பார்த்தாலும் மகிமையான ஆவியானவர், ஸ்பிரிட் ஆஃப் க்ளோரி அப்படின்னு இந்த ஒரு இடத்துல விட்டா வேற எங்குமே எழுதப்படல. இந்த ஆவியானவருக்கு நிறைய டைமென்ஷன் இருக்கு. ஹல்லேலூயா. ஸ்பிரிட் ஆஃப் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவின் ஆவி, இல்ல வல்லமையின் ஆவி, the power, இல்ல வேற நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஆனா spirit of glory,
தேவனுடைய மகிமையான,
spirit of glory, மகிமையின் ஆவி அப்படின்னு இங்க மட்டும் தாங்க எழுதப்பட்டிருக்கு.
தேவனுடைய மகிமையுள்ள.
ஹல்லேலூயா. அப்பவே நான் உங்களுக்கு சொன்ன துன்பம் என்னங்க, பொறுமை, ராஜ்யம், இது மூணுமே அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்துட்டு இருக்குது. யாருமே இதை பிரிக்க முடியாது. தேவனுடைய ராஜ்யத்துல நீ நிக்கணும்னா இந்த துன்பம் தேவனுடைய நிமித்தமா, இயேசு கிறிஸ்துடைய நிமித்தமா வருகிற துன்பம் அது என்னன்னு எனக்கு தெரியணும். ஹல்லேலூயா. உனக்குள்ள இருந்து ஆவியானவர் நிஜமாவே செயல்படுறாரு, அந்த ஞானத்தை கொடுக்கிறாருன்னா உனக்குள்ள பொறுமை என்னன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. முழு பைபிள்ல ஒரே ஒரு மனிதனுக்கு மட்டும் கர்த்தர் என்ன சொன்னாருன்னா, டேய் இனிமே உன்னை ஜெயிச்சிட்டாங்க அப்படி யாருன்னா உன்னை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவன் இந்த எல்லாம் இருக்கிற யாரெல்லாம் உன் டைம்ல வாழ்ந்துன்னு இருக்கிறாங்களோ எல்லாரையுமே ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். யாருக்குங்க சொன்னார் கர்த்தர்? ஒரே ஒரு மனுஷனை பார்த்து சொல்றாரு, உன்னை நீ வாழ்ந்துன்னு இருக்கும் போது இந்த நேரத்துல உன்னை ஜெயிச்சிட்டாங்க யாராவது அப்படின்னா அவன் முழு உலகத்தை ஜெயிச்சிட்டான்.
அல்லேலூயா. இல்ல, யோசுவா 1:5 பார்க்கிறோம். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம், நீ உயிரோட இருக்கிற நாட்கள் எல்லாம் உனக்கு விரோதமாக ஒருவனும் நிற்பதில்லை.
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென் சொன்ன வராது. ஹல்லேலூயா. இல்ல, இது என்ன நம்ம கொஞ்சம் நம்ம டச் பண்ணிட்டு போலாம். ஏன்னா இன்னைக்கு இன்னும் என்ன மேக்சிமம் என்ன ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கா? ஹாஃப் அன் அவர் இருக்கு. இந்த ஹாஃப் அன் அவருக்குள்ள எவ்வளவு முடியுதோ அதை டச் பண்ணலாம் தான். ஹல்லேலூயா. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஏன் யோசுவாக்கு மட்டும் இந்த ஆண்டவர் இந்த காரியத்தை சொன்னாரு? யோசுவா பார்த்து, நீ ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் உனக்கு விரோதமா ஒருவனும் நிற்பதில்லை. அதை சொல்லிட்டு அது ஏன் சொன்னாருன்னு கூட சொல்லிடுறாரு. மோசேயோட இருந்தது போல நானு உன்னோட கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. போன மாசம் நம்ம பார்த்தோம். மறுபடியும் அந்த பொறுமையை டச் பண்றது வேண்டாம். ஆனா ஜஸ்ட் அது இது என்னத்துக்குன்னு மட்டும் நம்ம பார்த்துடலாம். மோசே கர்த்தரை தேடுறதுக்குன்னு போறாரு. ஹல்லேலூயா. ஜனங்கள்லாம் எப்படி ஆயிடுறாங்கன்னா, ஐயோ இனிமே இவர் வராரா இல்லையா, என்னங்க இவரு வராரோ இல்லையா அப்படின்னு தெரிஞ்சு ஆரோனும் அந்த இஸ்ரேல் என்ன பண்ற, அப்பா இந்த மோசே இன்னும் தெரியல வராரா இல்லையான்னு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மள நடத்துறதுக்காக யாருன்னா வேணும் இல்ல. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல அங்கிருந்து கொண்டு வந்தவங்க அந்த எல்லா தங்கத்தை நெருப்புல போட்டோம், வெளியே இது வந்துருச்சு. எப்படிங்க வெளியே வந்துருச்சு. ஹல்லேலூயா. ஆனா இந்த யோசுவா எப்படின்னா, மோசே நீ போறியா, சரி நீ வர வரைக்கும் நான் கீழே இறங்க மாட்டேன். ஹல்லேலூயா. நீ வர்ற வரைக்கும் நான் என்ன ஒரு கேரண்டிங்க இந்த ஜோஷுவாக்கு? யோசுவாக்கு என்ன அந்த மாதிரியான ஒரு கேரண்டி, மோசே கண்டிப்பா வராருன்னு உணர்ந்து நம்ம சும்மா நம்மளுக்கு இல்ல, நம்மளுக்கு இப்ப உணர்ச்சி இல்லைங்களா? இல்ல உணர்ச்சி இருக்கு நம்மளுக்கு. இருந்தாலும் நம்ம எப்படி, நானு பைபிள்ல இன்னொரு ஒரு காரியத்தை பார்த்தேன். அசுத்த ஆவியெல்லாம் ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனா ஒரு ஆவி உள்ள இருக்கிறது தெரியவே தெரியாது. இந்த அசுத்த ஆவி, இந்த என்னது மற்ற எல்லா காரியத்தையும் ஈஸியா, இந்த மந்திரவாதம், சூன்யம், அது இது எல்லாமே ஒரு ஊழியக்காரனுக்குள்ள கூட இந்த ஆவி இருக்கலாம். ஹல்லேலூயா. அதை நான் பார்க்கும்போது என்ன தெரியும், என்ன ஆவி தெரியுங்களா அது? அதெல்லாம் கூட ஈஸியா தெரிஞ்சிடலாம். இந்த ஆவி இருக்கும், ஆனா தெரியவே தெரியாது. ஒரு ஊழியக்காரனை வந்துட்டு பார்த்த உடனே, இப்ப நான் கேட்டேன் வெளியப்படியா பார்த்த உடனே இவர் ஊழியக்காரங்கன்னு எப்படிங்க தெரிய வரும்? சூட் போட்டு இல்லையா? இல்ல அந்த சரீரத்தை பார்த்த உடனே தெரியணும்.
பார்க்கும்போது நான் ஏற்கனவே அங்கேயே உடைச்சு நொறுக்கி அப்படி உருவாக்குற மாதிரி பார்க்கும்போது தெரியும் நமக்கு வந்து
ஆக்டிவிட்டி இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஒரு பிரச்சனை இருக்கு.
பிரபஞ்சத்தின் ஆவி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. எந்த ஆவியா? பிரபஞ்சத்தின் ஆவி இருக்குதா? Spirit of the world. பிரபஞ்சத்தின் ஆவி உள்ள இருந்தா இவர் என்ன பண்ண முடியும்னா, உள்ள இருக்கிற ஆவியானவர் மூலமா வசனங்களை பேச முடியும், வரங்கள் செயல்படும், அற்புதங்கள் நடக்கும், ஹீலிங் நடக்கும், எல்லாமே நடக்கும். ஆனா பிரபஞ்சத்தின் ஆவி உள்ள இருக்கும்போது லாஸ்ட் வரைக்கும் தெரியாது, லாஸ்டா இது காட்டி கொடுத்துரும். அல்லேலூயா.